Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 3ஆம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் ஹிருதய நாடிகள், ஞானியின் உயிர் அடங்குவதும் ஏனையோர் உயிர் பிரிவதும் நேற்றைய தொடர்ச்சி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கேளுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். பிரம்மலோகம் என்றால் பிரம்மத்தின் லோகம் இல்லை என்று இத்தனை கதை கேட்ட பின் நீங்களே புரிந்து கொண்டிருப்பீர்கள். ஆமாம், பிரம்மத்திற்கு லோகம் எதுவும் கிடையாது. இந்த பிரம்மலோகம் பிரம்மா என்ற தெய்வத்தின் லோகம். சதுர்முக பிரம்மாவின் லோகம் என்று வைத்துக்கொள்வதை விட அதை சகுண பிரம்மலோகம் என்றே வைத்துக்கொள்ள வேண்டும். பிரம்மா என்கிறவரை விஷயம் தெரிந்தவர்கள் ஹிரண்ய கர்ப்பன் என்றும் அந்த லோகத்தை ஹிரண்ய கர்ப்பலோகம் என்றும் சொல்வார்கள். சூக்ஷம தரமான நிர்குண பிரம்மமாக இருக்கிற நிலைக்கும் அது மாயா வினோதத்தினால் ஸ்தூல சிருஷ்டியை உண்டாக்கி இருக்கிற நிலைக்கும் இடைப்பட்ட நிலையைத்தான் ஹிரண்ய கர்ப்பன் என்று மூர்த்தமாக சொல்வது. ஸ்தூலமாக சிருஷ்டி வெளிப்படாவிட்டாலும் மாயா சகிதமான சகுண பிரம்மம் சங்கல்ப ரூபத்தில் சிருஷ்டியை தனக்குள்ளே கர்ப்ப மாதிரி வைத்து கொண்டிருக்கும் நிலை. ஹிரண்யம் என்றால் ஸ்வர்ணம், அவித்யை எனப்படுகிற மாயை இருட்டு மாதிரியானதானாலும் பிரம்ம சைத்தன்யத்தின் பிரதிபலிப்பாலேயே அது இந்த அற்புதமான சிருஷ்டியை பண்ணுவதால் பிரதிபலிக்கிற அந்த தத்துவத்தை ஹிரண்யமாக சொல்வது. வெளியிலே போகிற வாசல்தான் உள்ளே நுழைகிற வாசலும் என்ற உதாரணப்படி ஹிரண்ய கர்ப்பன் வழியாக வெளியிலே வந்த சிருஷ்டி அவன் வழியாகவே தான் உள்ளே போவதும். எப்போது உள்ளே போகுமென்றால் ஹிரண்ய கர்ப்பனுக்கு 100 வயசு முடிந்து அவனுடைய ஆயுஸ் பூர்த்தியாகி அவன் நிர்குண பிரம்மத்திற்கு உள்ளே போய் ஐக்கியமாகிற போது நம்முடைய கணக்கில் 1000 சதுர்யுகம் அவனுக்கு ஒரு பகல், 1000 சதுர்யுகம் ஒரு ராத்திரி. அவனுடைய ஒரு முழு நாள் நமக்கு 2000 சதுர்யுக காலம். இந்த மாதிரி ஒரு நாள் கொண்ட வருஷத்தின் கணக்கில் அவன் 100 வருஷம் இருப்பான். அவ்வளவு காலமும் சிருஷ்டியும் நடந்து கொண்டிருக்கும். 100 வயசானதும் அவன் பிரம்மத்தின் உள்ளே வாங்கி கொள்ளப்படுவான். அப்போது அவனோடு கூட லோகங்கள், ஜீவர்கள் முதலான சகல சிருஷ்டியும் ஜடா பிரம்மத்தின் உள்ளே போய் ஐக்கியமாகிவிடும். பிரம்மம் கேவலமாக தனித்து நிற்கும். எத்தனை ஆயிரம் கோடி வருஷம் சிருஷ்டி நடந்ததோ அத்தனை காலம் சிருஷ்டி இல்லாமல் பிரம்மம் மாத்திரமே இருக்கும். அதற்கப்புறம் மறுபடி சிருஷ்டி. ஹிரண்ய கர்ப்பனின் ஆயுஸ் முடிந்து அவன் சிருஷ்டி முழுவதோடும் பரமாத்மாவில் சேர்வதற்கு ஆத்யந்திக பிரளயம் என்று பெயர். நடுவிலேயே அந்த வார்த்தையை சொல்லி அப்புறம் அர்த்தம் சொல்கிறேன் என்று சொன்னேன். நிறைய கர்மா பாக்கி இருந்து அதை தீர்த்து கொள்ள கர்மமோ பக்தியோ யோகமோ ஞானமோ எந்த வழியிலும் போகாமல் திரும்ப திரும்ப பிறந்து செத்து கொண்டிருக்கும் பெரும்பாலான ஜீவன்கள் அந்த பிரளயம் ஏற்படுகிற வரை இகலோகத்திலேயே லட்சக்கணக்காக ஜன்மாக்கள் எடுத்து அலைப்படத்தான் வேண்டும். ஞான வழியில் போனவன் இந்த ஜன்மாவிலேயே பிரம்மத்துடன் ஐக்கியமாகி விடுகிறான். மற்ற வழிக்காரர்கள் உபாசகர் எனப்படுகிறவர்கள் ஜனன மரணங்களிலிருந்து தப்பித்து ஆனாலும் அத்வைத முக்தி அடையாமல் பிரம்மலோகத்திற்கு போய் அப்புறம் அங்கே இருந்து ஆத்தியந்திக பிரளயத்தின் போது பிரம்மாவோடு கூட பிரம்மத்திலேயே போய் கரைந்து விடுகிறார்கள். அந்த பிரம்மலோகம் எப்படி இருக்குமென்றால் அங்கே போய் சேர்ந்தவனுக்கு காம குரோதாதி உட்பகைகளோ வியாதி வக்கை அசுரர் முதலான வெளிப்பகைகளோ எதுவும் இல்லாமல் ஆனந்தமாக சுத்தமாக இருக்கும். இது பொதுவாக அங்கே போகிற அத்தனை தினுசு உபாசகர்களுக்கும். அது தவிர தனித்தனியாக ஒவ்வொரு தினுசுக்காரர்களுக்கும் அது ஒவ்வொரு தினுசாக இருக்கும். கர்மாக்காரன் தோஷமில்லாததாக என்னென்ன ஆசைப்பட்டாலும் அதெல்லாம் பூர்த்தியாகிற இடமாக அது இருக்கும். பக்திக்காரன் எந்த இஷ்ட தெய்வத்தை சேர நினைத்தாலும் அந்த இஷ்ட தெய்வம் உள்ள லோகமாக அது இருக்கும். பிரம்மலோகம் என்றதால் பிரம்மாதான் அங்கே இருப்பதாக அர்த்தமில்லை. அதற்கும் தாண்டி உச்சியில் தங்களுடைய வைகுண்டம் கைலாசம் என்று அந்தந்த பக்தர்கள் சொன்னாலும் இதுவேதான் அவரவருக்கும் அப்படி எப்படி தெரிவது. ஒரே பரமாத்மாதான் அந்தந்த லோகத்தில் விஷ்ணு சிவன் என்றெல்லாம் தெரிவார். இப்படி பார்த்தால் பிரம்மா யாருக்குமே இஷ்ட தெய்வம் இல்லை. பின்னே ஏன் அவர் பேரில் சொல்லி இருக்கிறதென்றால் அவர் அப்படி இல்லாததேதான் காரணம் என்களாம். என்ன இப்படி சொல்கிறேனே என்றால் முக்கியமாக வைதிக கர்மானுஷ்டானங்களை பலனில் இச்சையில்லாமல் மோட்ச மார்க்கமாக அனுஷ்டிக்கிறவனுக்குத்தான் இந்த ஹிரண்ய கர்ப்ப லோக பிராப்தியை சாஸ்திரங்களில் சொல்லியிருப்பது. ஆத்ம சாஸ்திரமான உபனிஷத்துக்களில் மட்டுமில்லாமல் தர்ம சாஸ்திரமான மனுஸ்மிருதி முதலியவற்றிலும் அவனை முக்கியமாக குறிப்பிட்டே பிரம்மலோக பிராப்தி சொல்லியிருக்கிறது. அவனுக்கு இஷ்ட தெய்வம் என்று பக்தி பிடிப்போடு கூட எதுவும் இல்லை. அதனால் சிருஷ்டியிலிருந்து மூலத்திற்கு அவன் திரும்புகிறான் என்பதை வைத்து இதற்கும் அதற்கும் நடுவே வாசலாக இருப்பதை சிருஷ்டி கர்த்தாவின் பெயரில் சொன்னது. இஷ்ட தெய்வங்களாக இருக்கப்பட்ட மற்ற தெய்வங்கள் எதன் பெயரிலும் அதை சொல்லி அந்த தெய்வம் தவிர இருக்கிற பாக்கியுள்ள தெய்வங்களின் பக்தர்கள் சண்டைக்கு வராமல் இருக்கவும் இது சௌகரியமாய் இருக்கிறது. கொஞ்சம் தாராளமாக இன்னும் சில பேரை கூட உபாசகர்கள் லிஸ்டில் சேர்த்து கொள்ளலாம். ஆதியில் வேதந்தான் ஜகத்பூரா வியாபித்திருந்தாலும் அப்புறம் தேசாந்திரங்களில் ஏதேதோ விதத்தில் அது திரிந்து வீணாக போய் பிற்பாடு வேத வழி என்று ஒன்று இருப்பதாகவே தெரியாமல் போனபோது அங்கங்கே ஒவ்வொரு பெரியவர்கள் ஒவ்வொரு மதத்தை பிலாசபியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். தெய்வ பக்தி, நல்லொழுக்கம், ஆத்ம சிந்தனை ஆகியவற்றை விருத்தி செய்வதாக ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அந்த மதாந்திரங்களை, சாஸ்திராந்தங்களை, அந்நிய மதங்களை, அந்நிய சாஸ்திரங்களை ஸ்ரத்தையோடு அனுசரிக்கிற எல்லாரையும் உபாசகர்களாக வைத்து கொள்ளலாம். அவர்களும் பிரம்மலோகம் போவார்கள் என்றும் அவர்களுடைய நம்பிக்கைப்படி லட்சியமாயுள்ள பரலோகமோ விடுபட்ட நிலையோ எதுவாயிருந்தாலும் அதுவாக பிரம்மலோகம் அவர்களுக்கு இருக்கும் என்றும் வைத்து கொள்ளலாம். இன்னும் கூட தாராளமாக போனால் ஆதியில் வேதத்தை கண்டித்தே வேறே மதங்களை ஸ்தாபித்த மூல புருஷர்களின் விஷயம் எப்படியானாலும் ஒரு ஸ்திதிக்கு மேலே போய்விட்டால் ஒருத்தனுக்கு வேதம் வேதமில்லை என்று அந்த வேதமே சொல்லி இருக்கிறதே, அப்படி வேத அனுஷ்டானத்திற்கும் மேலே தங்களளவில் அவர்களில் இரண்டொருத்தர் போயும் இருக்கலாம். அந்த தனி மனுஷர்களை பற்றி நமக்கு ஒரு அனுமானமும் வேண்டாம். ஆனால் வேதத்தை பற்றி தெரியாததால் தேசாந்திரங்களில் ஏற்பட்ட அவைதிக மதங்கள் மாதிரி இல்லாமல் வேத மதம் இருந்து வந்திருக்கும். நம் தேசத்திலேயே அதை ஆக்ஷேபித்து அவர்கள் ஏற்படுத்திய மதங்களில் பிற்காலங்களில் பிறந்தவர்களை பற்றித்தான் சொல்ல வந்தேன். அவர்களெல்லாம் நாம் வேதத்தை வைத்து கொண்டிருக்கிறது போல தாங்கள் பிறந்த மதமாகிய வைதீக மதத்தையே தங்கள் வேதமாக வைத்துக்கொண்டு அந்த மத ஸ்தாபகரையும் மற்ற முக்கிய புருஷர்களையும் நாம் நம்முடைய ரிஷிகள் ஆச்சாரியால் முதலியவர்களை நினைக்கிற மாதிரி நினைத்து பக்தி விசுவாசத்துடன் அதையே அனுசரித்து கொண்டு போனால் அது பிசகு என்று தோன்றவில்லைதானே. அப்படிப்பட்டவர்களுக்கும் பிரம்மலோகம் கிடைக்கலாம். அவர்கள் லட்சியமாக நினைக்கும் சூன்யமோ வேறே என்னவோ அதுவாக அந்த பிரம்மலோகம் இருக்கலாம். ஈஸ்வரன் அவர்களுக்கு பிரம்மலோக பிராப்தி தருகிறானோ இல்லையோ, நான் கொடுத்து பிராட் மைண்டட் பட்டம் வாங்கிக் கொள்கிறேன். கண்டிப்பான வைதிகர்களை கேட்டால் அவைதிக மதஸ்தர்கள் தங்கள் மதத்தை நல்லபடி அனுஷ்டித்தால் அதன் பலனாக அடுத்த ஜென்மாவில் வைதீக மதத்தில் பிறந்து அதிலுள்ள உபாசனைகளில் ஒன்றை நன்றாக அனுஷ்டித்துத்தான் பிரம்மலோகம் போக முடியும் என்று சொல்லக்கூடும். மோட்ச விஷயமாக இன்னும் ஒன்றிரண்டு விஷயங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். பக்தி மார்க்கம் என்றே இருப்பதில் கடைசி வரை போகிற எல்லாருக்குமே இஷ்ட தெய்வ லோகத்தில் துவைதமான மோட்சம்தான் கிடைக்கிறது என்று நினைத்துவிடக்கூடாது. அத்வைதமாக இல்லாத ஒரு பிலாசபியால் கரை கட்டி வைத்து அதற்குள்ளாகவே போகிற பக்தர்களை குறித்துத்தான் அப்படி சொன்னது. ஆனால் சுவாபாவிகமாக ஹிருதயத்தை பொங்கவிட்டு பக்தி பண்ணுகிற போது அதை ஒரு கரையாலும் கட்டி வைக்க முடியாது. அப்படிப்பட்ட பக்தர்கள் ஆழ்வார்கள், நாயன்மார்களை போன்றவர்கள். விசிஷ்டாத்வைதத்தையும் சைவ சித்தாந்தத்தையும் பார்த்து பார்த்து பண்ணணும் என்றில்லாமல் உசந்த பக்தி உணர்ச்சி எப்படி எப்படி தங்களை கொண்டு போகிறதோ, அடித்து கொண்டு போகிறதோ, இன்னும் என்னென்ன அனுபவங்கள் வேண்டும் என்று தங்களை தவிக்க பண்ணுகிறதோ அப்படியே இருக்கட்டும் என்று ஃப்ரீயாக விற்று விடுவார்கள். அப்படி விற்றுவிடுவதில் பல பக்தர்களுக்கு இப்படி வெளியில் இருந்து கொண்டு பக்தி பண்ணுவது போதாது, அவனுக்கு வேறே இல்லை என்று ஒன்றாகியே விட வேண்டும் என்று தவிப்பு வந்து அதை பாட்டிலும் கொட்டியிருக்கிறார்கள். வாஸ்தவமாகவே அந்த அத்வைத நிலை தங்களுக்கு வாய்த்ததை கூட பாடியவர்கள் உண்டு. இப்படி பக்தியிலேயே பராபக்தி என்ற ஐக்கியானுசந்தானத்திற்கு போனவர்கள் பிரம்ம லோகத்தில் சகுண பிரம்மத்துடன் சேராமல் பிரம்மமாகவே ஆகிற அத்வைத சாட்சாத்கார முக்தி அடைந்து விடுவார்கள். தான் ஞான யோக சாதனை என்று பண்ணாமல் ஈஸ்வரனே தனக்கு அத்வைத மோட்சம் தர வேண்டும் என்று சதாவும் ஒருவன் பிரார்த்தித்து பக்தி பண்ணி கொண்டிருந்தாலே அந்த பக்தனுக்கும் பகவான் பிரம்ம லோகத்திற்கு மேற்பட்ட பிரம்ம நிர்வாணத்தை, அத்வைத முக்தியை அனுகிரகித்து விடுவான். ஈஸ்வர பிரசாதம் என்று நேரே தெரியாமல் சாதனை மூலம் ஞான வழிக்காரன் பெறுவதையே இந்த மாதிரியான பக்தன் பிரார்த்தனை மூலம் ஈஸ்வர பிரசாதமாக தெரிந்து கொண்டு பெற்று விடுவான். இவனுக்கு அப்படியே அத்வைத மோட்சத்தை பகவான் தூக்கி கொடுக்க மாட்டான் என்றும் அவனையும் ஞான வழியில் திருப்பிவிட்டே அந்த லட்சிய சித்தி பெரும்படியாகத்தான் செய்வான் என்றும் நம்முடைய அத்வைத சம்பிரதாயத்து பெரியவர்கள் சில பேர் அபிப்பிராயப்படுகிறார்கள். இப்படியே அநேக விதமான யோகங்கள் இருப்பதில் ஒன்றில் ஆதார சக்தியை பிடித்து சுசும்னா நாடியில் சக்கரம் சக்கரமாக ஏற்றிக்கொண்டே போய் முடிவிலே அந்த சக்தியின் மூலம் அதற்கும் ஆதாரமான பிரம்மமாகிற சிவத்தில் இரண்டர கலப்பதற்கு வழி சொல்லி இருக்கிறது. அங்கே அத்வைதமாகத்தான் முக்தியை சொல்லி இருக்கிறது. ஆகையால் அந்த உபாசகர்களுக்கும் பிரம்மலோக பிராப்தி என்றில்லாமல் அத்வைத முக்தியே கிடைப்பதாக தீர்மானிக்கலாம். நிர்குணமான தத்துவத்தில் சமாதி அடைவதை லட்சியமாக சொல்லும் அஷ்டாங்க யோக சித்தர்களும் பிரம்ம நிர்வாணமே அத்வைத முக்தி அடைவதாக ஒரு அபிப்பிராயம் இருந்தாலும் கீதா வச்சனம் அதற்கு ஆதரவாக இல்லை. கிருஷ்ண பரமாத்மாவின் தீர்ப்புக்கு மேலாக மாறாக இன்னொன்றை ஒப்புக்கொள்வதற்கில்லை. அவர் ஞானிகளைத்தான் சாங்கியர் என்றும் சந்நியாசி என்றும் சொல்கிறார் என்பது எல்லா சம்பிரதாய வித்வான்களுக்கும் தெரிந்த விஷயம். அத்வைத வழியில் போகிற இவர்கள் மட்டும்தான் ஈகத்தில் இருக்கும்போதே பிரம்மபூதர்களாகி தேகம் விழுந்தவுடன் பிரம்ம நிர்வாணம் அடைகிறார்கள் என்று அவர் சொல்லி இருக்கிறார். பிரம்மபூதராவது என்பதும் பிரம்ம நிர்வாணம்தான். தேகமுள்ள போதே அப்படி ஜீவன் முக்தியில் இருப்பதால் சும்மா ஒரு வித்தியாசம் காட்டத்தான் பிரம்மபூதர் என்று சொன்னது. இதை தெளிவு செய்வதாக ஒன்றிரண்டு ஸ்லோகம் தள்ளி அபிதோ பிரம்ம நிர்வாணம் வர்ததே இரண்டு இடத்திலும், அதாவது இகம் பரம் இரண்டிலுமே ஞானிக்கு பிரம்ம நிர்வாணம் கிடைக்கிறது என்றும் சொல்லி இருக்கிறார். யோக மார்க்கம் என்றே பொதுவாக சொல்கிறோமே, அஷ்டாங்க யோகம் முதலானதுகளை அவற்றில் போகிறவர்களுக்கு என்ன சித்திக்கிறது என்றும் அவர் சொல்லி இருக்கிறார். அவர் சொல்கிற யோகி அஷ்டாங்க யோகத்தை சுத்தமாக அபியசித்து நன்றாக சுவாச கட்டுப்பாடு, மனஸ் கட்டுப்பாடு இரண்டையும் பண்ணினவன். அதோடு கூடுதல் சிறப்பாக அவன் நல்ல பக்தியுள்ளமும் படைத்தவன். யோக சாஸ்திரத்தில் சொன்னபடி கான்சன்ட்ரேஷனுக்காக ஏதோ கொஞ்சம் ஈஸ்வர பிரணிதானம், பகவத் பக்தி தியானங்கள் பண்ணுவது என்று மட்டுமில்லாமல் பகவானையே எப்போதும் தொடர்ந்து ஸ்மரிக்கிறவன்.
மாம் அனுஸ்மரன் சததம் யோ மாம் ஸ்மரதி நித்யச என்றெல்லாம் அவனை பற்றி சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட பக்தியும் சேர்ந்த அந்த யோகி வேதங்களில் எல்லாம் சப்த பிரம்மமாக சொல்லியிருக்கும் பிரணவத்தின் தியானத்திலேயே தேகத்தை விட்டால் கூட அவனுக்கு உடனே அத்வைத முக்தி கிடைக்கவில்லை என்றுதான் அக்ஷர பிரம்ம யோகம் என்கிற 8வது அத்தியாயத்தில் பகவான் தெரிவித்திருக்கிறார். உத்தராயண சூரிய கதியில் அவனுடைய உயிர் பிரம்மலோகத்திற்கு போய் சேர்வதாகவே சொல்லி இருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம்.